ஹாய், நான் தான் உங்க குட்டி குஞ்சன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சின்ன குட்டி குஞ்சன் எப்படி ஒரு பெரிய பூதத்துக்கிட்ட இருந்து புத்திசாலித்தனமா தப்பிக்கிறான்னு. ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் பெயர் குட்டி குஞ்சன். அவன் ரொம்ப புத்திசாலியானவனும் தைரியசாலியும். அவன் தினமும் கடற்கரைக்கு போய் மணலில் விளையாடுவான், சிப்பிகள் சேகரிப்பான், சிறிய கோட்டைகள் கட்டுவான். ஒரு நாள் வழக்கம் போல் கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த போது அவன் கடற்குள் ஏதோ ஒன்று மிதந்து வருவதை பார்த்தான். அவன் அருகே சென்று பார்த்தான். அடடா, அது ஒரு பழைய மரப்பெட்டி. ஓ! அவன் ஆவலாக அந்த பெட்டியை தூக்க முயற்சித்தான். ஆனா பெட்டி ரொம்ப வெயிட்டா இருந்தது. அவன் என்னடா இவ்ளோ கனம்னு யோசிச்சுக்கிட்டு முயற்சி முயற்சியா திறக்க முயற்சி பண்ணான். பலமுறை முயற்சி செய்த பிறகு கிளிக்குன்னு ஒலி எழுந்தது. பெட்டி திறந்தவுடன் ஒரே பெரிய புகை மண்டலமா வெளியே வந்தது. அந்த புகையிலிருந்து ஒரு பெரிய பூதம் வெளிவந்தது. அவன் பயத்தால் நடுங்க ஆரம்பிச்சான். பூதம் பெரிய சத்தத்துல சிரிச்சது. "ஹஹஹஹா, நன்றி சின்ன பையா, நீ என்னை பெட்டியிலிருந்து வெளியே விட்டாய். இப்போ நான் உன்னை சாப்பிட போறேன். அதுக்கு நம்ம குட்டி குஞ்சன் ரொம்பவே பயந்துட்டா. ஆனா அவன் புத்திசாலி பையன். இந்த பூதத்தோட சண்டையா போட முடியாது, ஆனா புத்தியால தான் ஜெயிக்கலாம்னு உடனே யோசிச்சான். அவன் பூதத்துக்கிட்ட மெதுவா சொல்றான், பூதமே பூதமே, நான் தான் உன்னை வெளியே விட்டேன். அதனால நீ என்னை சாப்பிடுவதற்கு முன்னாடி முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லணும். செமே. பூதம் சிரிச்சு சரி கேளுன்னு சொல்றது. அதுக்கு நம்ம குட்டி குஞ்சன், நீ எப்படி இந்த சின்ன பெட்டிக்குள்ள இருந்தேன்னு ஒரே ஒரு முறை எனக்கு காட்டிவிட்டு என்னை சாப்பிடலாம். பூதம் பெருமையா சொல்றது, அது சின்ன விஷயம்தான், நான் இதே பெட்டிக்குள்ள இப்படிதான் இருந்தேன் சொல்லி ஒரே நொடியில் சின்னதாகி புகையா மாறி பெட்டிக்குள்ள நுழைஞ்சிடுச்சு. அந்த நிமிஷத்துல குட்டி குஞ்சன் ரெடி. பக்குன்னு பெட்டியை மூடி மூடியை இறுக்கி போட்டான். பூதம் உள்ள கத்துறது, என்ன வெளியே விடு, வெளியே விடு. ஆனா குட்டி குஞ்சன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், நான் உன்னை வெளியே விட்டா நீ என்ன சாப்பிடுவியா? இல்ல, நீ கடலுக்கே போ. அவன் அந்த பெட்டியை எடுத்து கடலுக்கே எரிஞ்சிட்டான். பூதம் கடலிலே மறைந்தது. குட்டி குஞ்சன் சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கே போயிட்டான். அந்த நாள் முதல் அவன் எல்லாருக்கும் சொல்லுவான், வலிமை முக்கியமில்லை, புத்திதான் வாழ்க்கையில் பெரிய ஆயுதம். இதோட நம்ம குட்டி குஞ்சன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.